Hello Mr.Cringe, after long time, அதாவது கென்னால் ஆச்சு என்னோட யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு. இன்றைக்கு வயித்தெரிச்சலில் போடுறேன்டே இருக்கலாம். எனக்குண்டா விளங்கல, குறிப்பிட்ட ஒரு கேம்பஸில் தான் வந்து ஏஞ்சல் படிக்கும் பள்ளிக்கூடம் இந்த கேம்பஸ் தான்ன்ற மாதிரி யாழ்ப்பாணத்தில் ஒரு கேம்பஸ் வந்து ப்ராப்ளம் ஆகி கொண்டு வருது. அது இந்த பொங்கல் விழாலாம் நாங்கள் வந்து தைப்பொங்கலுக்கு எனக்கு தெரிஞ்சு நான் ஜனவரி 15 கொண்டாடினேன். ஆனால் இப்போ பார்த்தோம்னு சொன்னால் பிப்ரவரி மாதம்தான் வந்து பொங்கல் விழா களை கட்டி கொண்டு வருது. அதுவும் அந்த ஆட்டம் இருக்கு, என்ன ஆட்டம் அப்பா. உண்மையாகவே வந்து ஏன்டா இதை அப்படி கேட்குறேன், இந்த டாப்பிக்கை பற்றி கேட்குறேன்னு சொன்னால் நீங்கள் ஆறுங்க, எனக்கு என்ன என்றாலும் வயித்தெரிச்சலாக கிடக்கு. நாங்கள் இன்னும் இப்படியே இருக்கேக்க இப்போ யோசிக்கிறேன். நம்மள ஆகப்பெரிய பிக் டாப் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் இல்லை, நான் ஜஸ்ட் ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட். எனக்கு காலேஜ் எல்லாம் நார்மலாக கிடைச்சது. ஆனால் ஓகே, அதெல்லாம் வேணாம், சொந்த காலில் நிற்கணும், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இந்த ஸ்டூடியோ தான் சொல்லிட்டு நான் என்னோட ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆனால் இப்போ நான் யோசிச்சேன், காசு கட்டியாச்சும் அந்த பேர் சொல்ல வேண்டாம், காசு கட்டியாச்சும் அந்த கேம்பஸில் படிச்சிருக்கலாம்ன்ட்டு ஒரு மன ஆதங்கம் மன ஏக்கம் ஒன்று எனக்கு இப்போ வந்திருக்கு. அதில் அந்த வந்துச்சே ஃபீலிங்ஸ் அந்த பாட்டு இருக்குல்லோ, மற்றது இந்த ரெபேக்கா வர்க்கீஸ் அந்த பாட்டு, இப்படி கொஞ்சம் பாட்டுகள் நல்லா இருக்கு. அது ஒரு மீம்ஸ் வந்து பிரபலமாக போய் கொண்டிருக்கு. அதாவது என்ன மாதிரி மீம்ஸ் போச்சுன்னு சொன்னால், அந்த கேம்பஸில் காசு கட்டின அப்பா அம்மாருக்கு இந்த நிலைமை தெரிஞ்சா அப்படி இருக்கும், என்ன பொண்ணு இப்படி ஆடிக்கொண்டு தெரியுது இப்படி என்று தெரிஞ்சா என்ன நடக்கும்ன்ற மாதிரி ஒரு ஃபன்னியாக மீம்ஸ் வந்து போட்டாங்க. உண்மையா அது வந்து ரசிக்கக்கூடிய விதமாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி அது கலாச்சாரத்தை கெடுக்குதா என்று பார்த்தா, ஏன் புதுசாக இருக்குன்னு சொன்னால், ஒரு யூனிவர்சிட்டியோ இல்லாட்டி ஒரு கேம்பஸில் வந்து இப்படியான ஒரு ஜோடி ஜோடியாக சேர்ந்து இந்த மாதிரி விழாக்கள் கொண்டாடுற வந்து இப்போதான் கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் வருது, புதுசாக இருக்குங்கிற ஆக்கள் இன்னும் பழக்கப்படையில. அதால் வந்து அது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு கண்ணோட்டத்திலையும் இருக்குது. மற்ற சோசியல் மீடியாவில் அதில் ஒர்க் பண்ணுற கேர்ள்ஸ் மற்ற பாய்ஸ் எல்லாம் நல்ல கன்செப்ட், அதோட வந்து ட்ரெண்டிங்கான சாங் டான்ஸ் அண்ட் வரைக்கும் அது நல்லா ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்கு. அதால் இன்னும் பேசுபவர்கள் கூடிக்கொண்டிருக்கு. சமுதாயத்தை அழிக்கிறாங்க, சீர்கெடுக்கிறாங்க என்ற மாதிரி சொல்ல வரையில, ஏன்னா மாறிக்கொண்டு வருது. இதுக்கு நாங்கள் இன்னும் பழக்கப்படையலை, இது புதுசாக இருக்குது. பள்ளிக்கூடம் என்று சொன்னால், டியூஷன் என்று சொன்னால் ஒரு காலகட்டங்கள் இருக்கும். ஏன்னா நாங்கள் படித்த காலங்களில் நாங்கள் ஏடிசியில் படிச்சு, நாங்கள் அரிச்செல்வம் மாஸ்டர் விட்ட பாய்ஸும் கேர்ள்ஸும் கதைக்க இயலாது, பாய்ஸ் ஒரு பக்கம் கேர்ள்ஸ் ஒரு பக்கம். அப்படி மாறிச்சாரி திரும்பி பார்த்தா கூட எங்களுக்கு பயமாக இருக்கும், அடி விழுமோன்ட்டு. மேபி அப்படியான சூழலில் தான் நாங்கள் படித்த. நாங்கள் கலவன் பாடசாலையில் படித்தாலும் மத்திய கல்லூரி படித்தாலும் என்ன சிக்கல் என்று சொன்னால், அந்த ஆகரா ஆக ஓவராக இருந்து காய்க்கிறீங்கள. நாங்கள் கொப்பி புத்தாம்பரமா மற்றது நார்மலாக பேசிக்காக காய்ச்சி கொள்வோம். சேர்ந்து ஒரு கலை நிகழ்வுக்கு பாட்டு பாடினா கூட அரிது. ஆனா இப்படியெல்லாம் நாங்க இப்படியான ஒரு சூழல்ல வாழ்ந்து வரைக்கும் நீங்க ஆட்டம் போடுறீங்களே, அதுவும் ஜோடி ஜோடியா வந்துச்சு ஃபீலிங்ஸ். அந்த பாட்டை கேட்க கேட்க எனக்கு ஃபீலிங்ஸ் வருது. நீங்க அப்படியெல்லாம் செய்யக்க எனக்கு மனசு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அந்த வயித்தெரிச்செல்லாம் கேட்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்படியே போனா, புதுசா இதுவும் பார்க்க போனா புதுசா ஒரு கலாச்சாரம் தான் இந்த பொங்கல் விழா வந்து தற்சமயம் ஒரு பிரபலமான ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடிய ஒரு கேம்பஸோட இந்த நிகழ்வு இருக்குது. ஏற்கனவே இந்த இன்னும் ரெண்டு மூணு யூனிவர்சிட்டியாக்கள் செஞ்சிருந்தாங்க. அது வந்து இந்த அளவுக்கு பேசுபொருளாக அமையல. ஆனால் எல்லாரும் ரசிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. இதுவும் ரசிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு, எல்லாமே ரசிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்கு. அதை தாண்டி ஒரு பேசுபொருளாக அமைந்த இந்த பொங்கல் விழா வந்து இப்பொழுது எல்லாராலையும் வலைத்தளங்கள்ல வெகு விமர்சையா எல்லாரும் தேடுறாங்க. அதை மாதிரி பார்த்து கொண்டும் இருக்கிறாங்க. பார்த்து வயித்தெரிச்சல் படுறாக்களும் இருக்கிறாங்க. கலாச்சார சீர்கேடு, இப்படியான பொங்கல் விழா அப்படி ஆணையும் பொண்ணையும் சேர்ந்து ஆட விடுறதோ என்ன ஃப்ரெண்ட்ஸ் என்றாலும் இது சரி வருமோ என்று சொல்றாக்களும் இருக்கிறாங்க. இதுக்கு அங்கே ஜஸ்ட் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் தானப்பா. இப்போ இதெல்லாம் சோசியலாக இருக்கு, கொழும்பு பக்கம் போய் பாருங்க, வெளிநாட்டில் போய் பாருங்க, இது நீங்கள் கதைக்கிற அளவுக்கு பெரிய விஷயம் இல்லைன்றாங்க. இன்னும் ஒரு பக்கம் என்ன சொல்றாங்கன்னா, நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறோம், யாழ்ப்பாணத்துக்குன்னு ஒரு மரியாதை ஒன்று இருக்கு, நீங்க இப்படியான விஷயங்களை ஒரு அத்திவாரம் விடுறதால இன்னும் கலாச்சாரம் சீர்கேடா மாறும்னு சொல்றாங்க. ஸோ இதை பத்தி நான் கணக்கு கதைக்க விரும்பல. நீங்க பார்த்து கொண்டிருக்கிற வியூவர்ஸ், நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இந்த பொங்கல் விழா இப்படியான ஒரு சில மாற்றங்கள் வந்து நாகரிகமானதா இல்லாட்டி ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இல்லாட்டி முகஞ்சொலிக்கத்தக்கதான்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல சந்திக்கலாம்.